பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில குறிப்பாக நம்ம சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிற இந்த நாட்களில நம்முடைய குடும்பத்துக்கு அற்புதங்களை செய்கிற தேவன் நமக்காக சிலுவையிலே அவர் பலியானார். ஆமென், ஹல்லேலூயா. வேதத்திலே நம்ம ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்காம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போமா? நான்காம் வசனம்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
பாடு.
நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
ஆமென். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பாடுகளை, நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்காக நம்முடைய துக்கங்களை, நம்முடைய பாடுகளை அவர் சுமந்தார். ஆகவே நம்ம சுமக்க வேண்டிய தேவையில்லை. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, இந்த வசனத்தை குறித்து வேதத்திலே மத்தேயு எட்டாம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கும் பொழுது, மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், அதாவது ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொன்னாரோ அதை எடுத்து இங்கு சொல்லும் பொழுது, மத்தேயு சொல்லும் பொழுது, மத்தேயு எட்டு பதினேழாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
அவர் தாமே நம்முடைய பலவீன்கள் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
ஆமேன். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் பொழுது பாடுகள், துக்கங்கள் சொல்லுகிறாரு. மத்தேயு அதை குறித்து சொல்லும் பொழுது நம்முடைய பலவீனங்கள், நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்கள், எல்லாமே ஒண்ணுதான் இல்லையா? வியாதி வந்தாலே துக்கம் வந்துரும், நோய் வந்தாலே பாடு வந்துரும், உபத்திரவம், வேதனை, போராட்டம், கஷ்டம், கண்ணீர், கலக்கம். அப்புறம் வியாதிக்கு சுகம் கிடைக்காமல் நம்ம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்லா போக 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 பணம் ஒரு பக்கம் போயிரும். எவ்வளோ வேதனை, குடும்பத்துல அலக்களிப்பு. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போற காரியம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற துக்கங்கள், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பாடுகள், நம்முடைய வீட்டுல இருக்கிற வியாதிகள், எல்லா வியாதிகள், வருத்தங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நல்லவர். இப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போகிறோம், ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களிலே அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்கப்பா என்று சொல்லி அவரை நோக்கி பார்க்க போகிறோம். எல்லா பாடுகள், எல்லா உபத்திரவங்கள், எல்லா போராட்டங்கள், இவை எல்லாவற்றையும் மாற்றி போடுங்கப்பான்னு கேட்கலாமா? நீங்க எப்படிப்பட்ட துக்கத்துல இருக்கிறீங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும். துக்கங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சுமந்திருக்கிறார். ஆகவே இப்ப ஆண்டவரை நோக்கி, அப்பா, சிலுவையில எங்களுக்காக அடிக்கப்பட்டீரே, எல்லா பாடுகள் உபத்திரவங்களை நீங்க மாற்றி போடுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா?
அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. யாரெல்லாம் உம்மை நோக்கி எங்களை ஆண்டவரே அப்பா எங்களுடைய பாடுகள், எங்களுடைய உபத்திரவங்கள், எங்களுடைய போராட்டங்கள், எங்கள் துக்கங்கள், எங்களுடைய எல்லா போர் பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றி போடும் என்று கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யுங்கப்பா. பொருளாதார பிரச்சனைகள் மாறட்டும், குடும்ப போராட்டங்கள் மாறட்டும், மனபாரங்கள் விலகட்டும், மன அழுத்தங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உலக கவலைகள் ஆண்டவரே, லௌகிக துக்கங்கள் இவை எல்லாவற்றையும் நீக்கி போடுங்கப்பா. இன்னொரு பக்கம் வியாதினால வந்த வருத்தம் ஆண்டவரே, பலவீனங்களினால வந்த கஷ்டம், இவை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுங்கப்பா. நீங்க சிலுவையில எங்களுடைய நோய்களை சுமந்தீரப்பா, தழும்புகளால் குணமானீர்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. உம்முடைய ஒரு சொட்டு ரத்தம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் விழட்டும் அப்பா. அற்புத சுகத்தை கட்டளையிடுவீராக, பலவீனங்கள் மாறுவதாக, அற்புதம் நடப்பதாக. உம்முடைய தழும்புகள் உள்ள கரங்களினால உம்முடைய பிள்ளைகளை தொட்டு எல்லா வியாதிகளும் மாறட்டும் ஐயா. பொருளாதார பிரச்சனைகள் மாறட்டும், கஷ்டங்கள் மாறட்டும், குடும்ப சண்டைகள் மாறட்டும், குடும்ப பிரிவினைகள் மாறட்டும். கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களும் காண பண்ணுவீராக. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் அப்பா. நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில அப்பா எந்தெந்த பிரச்சனையினால துக்கத்தோடு இருக்கிறாங்களோ, பாடுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்களோ, அந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கட்டும், ஒரு அதிசயம் நடக்கட்டும், நிம்மதி உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும் ஐயா. பிரிந்த குடும்பங்கள் இணைக்கப்படுவதாக ஆண்டவரே அற்புதங்களை செய்வீராக. எல்லா போராட்டம், எல்லா பிரச்சனை, எல்லா துக்கங்கள், என்ன எல்லா மனபாரங்கள், எல்லா வியாதிகள், வருத்தங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
சாத்தானை சிலுவை மீது ஜெயித்தாரவர், சாவின் கூர் முற்றுமாக ஒழித்தாரவர். சாத்தானை சிலுவை மீது ஜெயித்தாரவர், சாவின் கூர் முற்றுமாக ஒழித்தாரவர். பாதாள வல்லமைகள் பரிகரிக்க பிறந்தாரவர். பாதாள வல்லமைகள் பரிகரிக்க பிறந்தாரவர். கர்த்தர் நல்லவர் என்று பறைசாற்றுங்கள், கர்த்தர் நல்லவர் என்று பறைசாற்றுங்கள். இயேசு நல்லவர், பாட்டு பாடுங்கள், என்றும் நல்லவர், தாளம் போடுங்கள். இயேசு நல்லவர், பாட்டு பாடுங்கள், என்றும் நல்லவர். தாளம் போடுங்கள், ஆனந்த கீதங்கள் பாடிடுங்கள், ஆண்டவர் இயேசுவை உயர்த்திடுங்கள், ஆனந்த கீதங்கள் பாடிடுங்கள், ஆண்டவர் இயேசுவை உயர்த்திடுங்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர் என்று சொல்ல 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 கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில பலவிதமான சத்ருவின் கிரியைகள் உங்களுக்கு விரோதமாக வரலாம். இன்றைக்கு காலையில நாங்கள் ஜூம் மீட்டிங்ல ஒரு வசனத்தை நாங்கள் தியானித்தோம். அது இப்பொழுது எனக்கு ஞாபகத்துக்கு வர்றபடினால அதை வைத்து நம்ம ஜெபிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம். நீங்க வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆறாம் ஏழாம் எட்டாம் வசனங்களை வாசிக்க போகிறோம்.
ஜாதிகளிடத்தில் பழி வாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளினாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர் வாயில் கர்த்தரை உயர்த்தவும் துதியுங்கள். அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும்.
ஆமென், ஹல்லேலூயா. அதாவது இதுல சொல்லப்பட்டிருக்கிறது சத்ருவின் கிரியைகள் நமக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஜாதிகளிடத்திலும் கர்த்தர் பழி வாங்க வேண்டுமானால் அவர் பழி வாங்கணும், அவர்களை தண்டிக்கணும், அவர்கள் மேல எழுதப்பட்ட தீர்ப்பை அவர்கள் ஆண்டவர் செலுத்தணும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணுமா? கர்த்தர் நல்லவர் என்று பாட்டு பாடணும். ஆமென். அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதி. ஹல்லேலூயா. அதான் சங்கீதம் எட்டுல சொல்லப்பட்டிருக்கும், பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போட குழந்தைகள் பாலகர் வாயினால் துதி உண்டாக பண்ணினீர். ஆமென். நம்ம துதிக்க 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 ஆண்டவர் சத்துருக்களோடு கூட போராடுவார். ஆமென். யோசபாத்தும் அவனுடைய கூட்டத்தார் அனைவரும் பாடி துதி செய்ய துவங்கின உடனேயே அவர்கள் ஒருவரோடொருவர் வெட்டுண்டு விழுந்தாங்க. அவங்க பாடின பாட்டு என்ன தெரியுமா? கர்த்தர் நல்லவர், துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் ஆண்டவரை துதிக்க போகிறோம். நம்ம துதிக்க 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 நம்ம வாயில துதி இருக்க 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 எல்லா சத்துருவின் சத்துருவின் கிரியைகளும் அழிக்கப்படும். சத்துருக்களுக்கு விரோதமாக அவர் யுத்தம் பண்ணுவார், சத்துருக்களை தண்டிப்பார், சத்துருக்களிடத்திலே பழி வாங்குவார், சத்துருக்களுக்காக எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை கர்த்தர் செலுத்துவார்.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? அவரை துதிக்கணும். ஹல்லேலூயா. எல்லாரும் கைகளை உயர்த்தி நம்ம எல்லாம் ஒரு பாடலை பாட போகிறோம். தேவ கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி பாட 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 எல்லா சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்பட போகிறது. ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்ருவின் கிரியைகளை அழிக்கும்படி, இவர்களுக்கு விரோதமாய் எழும்பின எல்லா பகைஞனையும் பழிக்காரனையும் அடக்கி போடும்படி உம்முடைய பிள்ளைகள் வாயில துதி உண்டாகட்டும் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் வாயில உம்மை உயர்த்தும் துதி உண்டாகட்டும் ஐயா. துதிக்க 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 அற்புதங்களை செய்வீராக. இப்பொழுது நாங்கள் எல்லாரும் துதிக்க போகிறோம். நாங்கள் துதிக்கும் பொழுதே அற்புதங்கள் நடப்பதாக. ஆண்டவரே, ஜாதிகளிடத்திலே பழி வாங்குங்கப்பா. சத்துருக்களுக்காக வைக்கப்பட்ட எழுதப்பட்ட நியாய தீர்ப்பு நடக்கட்டும் ஐயா. நாங்கள் துதிக்கிறோம் அப்பா. சத்துரு சேனையை ஆண்டவரே நீர் கலங்கடிப்பீராக, கலங்கடிப்பீராக. உம்முடைய கிருபை என்றும் உள்ளது. நீ நல்லவர் அப்பா. உம்மை நாங்கள் துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் பக்தனாம் தாவீதின் தேவன் நமக்கு. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. முன் சென்றாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே.
ஆமென். எல்லாம் சொல்லுங்க, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென்,
பாதுகாத்தாரே, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர்,
ஆமென். கரங்களை தட்டி
கிருபை என்றும் உள்ளதே. காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவரின் பாதையில் ஒளியாய். காரிருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவரின் பாதையில் ஒளியாய். என்னை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினார், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தும் முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். வெள்ளம் போல் நிந்தை மேற்கொள்ள வந்தும் வீரன் நெகேமியா ஆவியை அளித்தே. ஆவியை அளித்தே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. திட நம்பிக்கை தைரியம் ஈந்தாரே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.